Mahadev Sambho. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பில் நாம் பார்க்க இருப்பது kochaara sani உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து முக்கியமான பரிகாரங்களை தான் பார்க்க போகிறோம். ராசிக்கு அடிப்படையில் பார்க்க போகிறதில்ல. உங்களுடைய லக்னம் எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த லக்னத்துக்கு கோச்சாரத்தில் சனி எத்தனாம் இடத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் இந்த பரிகாரங்களை பார்க்க போகிறோம். உதாரணமாக நீங்கள் மீன லக்னமாக இருந்தால் இப்போது கோச்சாரத்தில் சனி பன்னெண்டாம் இடமான, அதாவது மீனத்திற்கு பன்னெ பன்னெண்டாம் இடமான கும்பத்தில் இருக்கிறாங்க இல்லையா? அப்படிங்கும்போது இந்த அடிப்படையில் உங்களுடைய லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் kochaara sani இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது எளிமையான பரிகாரங்களாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் சனி ஒன்றாம் இடத்தில் போவதாக இருந்தால் எண்ணெய் பொருள், இரும்பு பொருட்கள் தானம் செய்யலாம். எண்ணெய் பொருள், எண்ணெய் அப்படிங்கிறது குறிப்பாக நல்லெண்ணெய். ஏன்னா சனியினுடைய அம்சம் அப்படிங்கிறது நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால எண்ணெய் பொருள், இரும்பு பாத்திரம் போன்றவற்றை தானமாக செய்யலாம், தானமாக கொடுக்கலாம். கோயில்களுக்கு அல்லது கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இது மொதல் விஷயம். அப்போது நீங்கள் ஒருவேளை கும்பலக்னமாக இருந்தால் கோச்சாரத்தில் சனி இப்போது கும்பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இரும்பு பாத்திரம், எண்ணெய் போன்ற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ரெண்டாவதாக, கோச்சாரத்தில் சனி இரண்டாம் இடத்தில் போவதாக இருந்தால், kochaara sani இரண்டாம் இடத்தில் போவதாக இருந்தால் கருப்பு துணி, கருப்பு வஸ்திரங்கள், கருப்பு நிற பொருட்கள் ஆகியவற்றை பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. இப்போ உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மகர லக்னம் அப்படிங்கிறதுக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் இப்போ கோச்சாரத்தில் சனி இருக்கிறாங்க இல்லையா? அப்போ மேக்ஸிமம் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸு இல்லைனா பிளாக் ப்ராடக்ட்ஸ், கருப்பு நிறமான வஸ்துக்கள் இது இவற்றை பயன்படுத்துவது தவிர்ப்பது நன்று. இது கோச்சாரத்தில் சனி இரண்டாம் இடத்தில் இருந்தால். மூன்றாம் இடத்தில், அதாவது லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கோச்சார சனியை இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்கள் யாரும் சொந்தக்காரங்க யாரும் வந்தாங்க அப்படின்னா அவங்களை நன்கு உபசரித்து அனுப்புவதே மிகச்சிறந்த பரிகாரம். உங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்க வர்றாங்க. இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சொந்தக்காரங்க வந்தாலே நமக்கு அளவுக்கு அதிகமாக செலவு அப்படின்னு நினைக்கிறோம். பட் அது தவறான ஒரு விஷயம். இருந்தாலும் ஒரு சொந்த உறவினர்கள் வருகிறார்கள் அப்படின்னா உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் கோச்சார சனி இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது உறவினர்களை மனம் கோணாதபடி அவர்களுக்கு தேவையான உணவு, உடைகள் இவற்றெல்லாம் வழங்கி உபசரணை செய்து திருப்பி அனுப்புவது மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். நான்காம் இடத்தில் கோச்சார சனி அமர்ந்தால், அதாவது எப்படின்னா நாலு லக்னத்துக்கு நாலில் kochaara sani. இப்போ சனி இருக்கிறது எங்கேங்க? சனி இருக்கிறது கும்பத்தில். அப்போ உங்களுடைய லக்னம் ஒருவேளை விருச்சிக லக்னமாக இருந்தால் நாலில் சனி அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ உயர்தர சஃபயர் கற்களை பயன்படுத்துவது நன்று. சஃபயர் அது புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்க இருக்கக்கூடிய அந்த புஷ்பராக கற்களை மோதிரமாக பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்தது லக்னத்திற்கு ஐந்தில் சனி இருந்தால், லக்னத்திற்கு ஐந்தில் சனி அப்படின்னா இப்போ கும்பத்தில் சனி இருக்கிறாங்க அப்படின்னா ஒருவேளை எங்கே இருந்ததுன்னா அது வரும் துலாம். துலாம் லக்னமாக இருந்தால் கோச்சாரத்தில் ஐந்தில் சனி அப்படிங்கிறது. அப்போ என்னென்னா விஷ்ணுவுடைய ஸ்லோகம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது மிகச்சிறந்த பலன். விஷ்ணுவனுடைய ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது. அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருடைய மூல மந்திரங்கள் இவற்றை பாராயணம் செய்வது மிகச்சிறப்பு. அடுத்ததாக கோச்சாரத்தில் சனி ஆறில் பயணம் செய்தால், லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் பயணம் செய்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய kochaara sani ஆறில் இருக்கும்போது, இப்போ உதாரணமாக கன்னியா லக்னம், கன்னியா லக்னமாக இருந்தால் இப்போது கோச்சாரத்தில் கும்பத்தில் பயணம் செய்வதால் ஆறாம் இடமாகிறது. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு டெய்லி ஒரு சென்று ஒரு தீப வழிபாடு செய்து வந்தாலும், தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் குறையுது. அடுத்ததாக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சனி, லக்னத்திற்கு ஏழில் சனி. இரும்பு பொருட்களை தானம் செய்வது மிகச்சிறப்பு. இரும்பு பொருள், அதாவது இரும்பு, இந்த இப்போ கோயில்களுக்கு வந்து சில பொருட்கள் கொடுக்கலாம். சமையல் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய இரும்பு பாத்திரங்கள் இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இரும்புக்கு இணையான பொருள் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா சனியினுடைய அம்சத்தில் உங்களுக்கு எண்ணெய் அப்படிங்கிறது. அப்போ ஒரு நல்லெண்ணெய் ஒரு தானமாக கொடுக்கறது, கோயில்களுக்கு நல்லெண்ணெய் தானமாக கொடுக்கறது, லக்னத்துக்கு ஏழில் சனி இருந்தால் தாராளமாக அதை கொடுக்கலாம். அடுத்ததாக லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி, லக்னத்திற்கு எட்டில் சனி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்கு லக்னத்துக்கு எட்டில் சனி இருக்குது? லக்னத்துக்கு லக்னத்துக்கு எட்டில் சனி வந்து மேஷத்துக்கு, இது கடகத்துக்கு இருக்குது இல்லையா? அப்போது லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாபாரம் கொடுக்கலாம். உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது துலாபாரம், எடைக்கு எடை. உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் ஒரு ஒரு பெரிய ஆலயங்களில் உங்களுடைய எடைக்கு எடை துலாபாரமாக ஒரு பொருட்கள், அதாவது எட்டு அப்படிங்கிறதே வந்து என்ன அப்படின்னா முக்கியமான இதில் தராசு அப்படிங்கிறது துலாபாரம். அந்த துலாபாரம் அப்படிங்கிறது உணவுப் பொருட்கள் நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கலாம். நீங்கள் ஐம்பது கிலோ இருக்கலாம், இல்லைன்னா அறுபது கிலோ வெயிட் இருக்கலாம். உங்களுடைய எடைக்கு எடை உங்களால் இயன்ற ஒரு உணவுப் பொருட்களை அல்லது காய்கறிகளை ஒரு கோயிலுக்கு அல்லது அன்னதான கூடத்திற்கு அல்லது ஒரு இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தானமாக கொடுப்பது மிகச்சிறந்த பலன்களை தரும்.
அடுத்தது ஒன்பதில் சனி. ஒன்பதில் கோச்சாரத்தில் சனி கொடுக்கும்போது உங்களுடைய, அதாவது படிக்க முடியாத ஏழை மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. உங்களால் முடிந்த, இப்போது மிதுன லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில், அதாவது கும்பத்தில் சனி இருக்கிறதுனால படிக்க முடியாத மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணும்னு நினைப்பாங்க, அட்மிஷன் ஃபீஸ் போடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு காலேஜுக்கு படிக்க போகிற ப பசங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ உங்களுக்கு வசதி இருந்தால், ஒருவேளை அவ்வளவும் இல்லை என்னால் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பசங்களுக்கு தேவையான ஒரு நோட்டு புத்தகங்கள், பேனாக்கள் வாங்குறதுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பேனா வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லைனா ஒரு ஐநூறுரூவாய்க்கு நோட்டுகள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இது போன்ற கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செய்யும்போது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கோச்சார சனி உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலமாக இருப்பார் அப்படிங்கிறது. பத்தில் சனி, அடுத்தது பத்தில் கோச்சாரத்தில் சனி. பத்தில் யாருக்குங்க சனி இப்போ கோச்சாரத்தில் கும்பத்தில் சனி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு பத்தில் சனி. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சனிக்குரிய பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முக்கியமாக வந்து தன்னுடைய ராசிக்கு ஏற்ற கற்களை அணியலாம். ராசி கற்கள் இருக்கு இல்லையா, தன்னுடைய ராசி அது என்ன ராசியாக வேணாலும் இருக்கலாம் இல்லையா, அந்த ராசிக்குன்னு உரிய சில கற்கள் இருக்கும். அதாவது சில பேருக்கு வந்து மாணிக்கம், சில பேருக்கு வந்து பவளம், சில பேருக்கு முத்து, அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு சஃபயர், இது போன்ற ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற இதை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். கோச்சாரத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி செல்லும்போது, பதினொன்றாம் இடத்தில் கோச்சார சனி செல்லும்போது, பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இப்போதைக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கு பதினொன்னில் கோச்சார சனி அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், தன்னுடைய ராசிக்கு ஏற்ற கற்களை, அதாவது ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பவளம், முத்து, வைரம், வைடூரியம், இது போன்ற உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரியான கற்களை வாங்கி அணியலாம். இது பதினொன்னில் சனி இருந்தாலும், அதாவது லக்னத்திற்கு பதினொன்னில் சனி இருந்தாலும், லக்னத்திற்கு பன்னெண்டில் சனி இருந்தால், அடுத்தது லக்னத்திற்கு பன்னெண்டு. இப்போது மீன லக்னத்துக்காரங்களுக்கு லக்னத்துக்கு பன்னெண்டில் சனி அப்படிங்கிறதுனால ரெண்டு விஷயம் செய்யலாம். கோச்சார சனி லக்னத்திற்கு பன்னெண்டில் இருந்தால் மொதல் விஷயம் எள்ளு சாதம் அப்படிங்கிறது தானம் கொடுக்கலாம். எள்ளு சாதம், சாதம் எள்ளு கலந்து அந்த இதை தானமாக கொடுக்கலாம். இரண்டாவதாக வந்து வஸ்திரங்கள், வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் இருக்கலாம், அந்த உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்கள். வஸ்திரங்கள் கொடுக்கும்போது என்றைக்குமே வந்து கூடுமான வரைக்கும் பழைய வஸ்திரங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு புதுமையான வஸ்திரங்கள், உங்களால் பெரிய அளவில் வேண்டாங்க, ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் அதுவும் வஸ்திரம் தான். அப்போது அதிகமான அளவு பழைய வஸ்திரங்களை கொடுப்பது தவிர்ப்பது நன்று. புது வஸ்திரங்களாக எடுங்க. ஒரு ஐநூறுரூவாய்க்கு உங்களால் கெப்பாசிட்டிக்கு வாங்கி கொடுக்க முடியுமா, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியுமா, கொடுங்க. ஆனால் பழைய வஸ்திரங்களை கொடுக்காதங்க. உங்களால் ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்தாலும் போதுமானது. பழைய வஸ்திரங்களை கொடுப்பதை தவிர்ப்பது நன்று. அப்போது லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் kochaara sani செல்லும்போது வஸ்திர தானங்கள் செய்வது, எள்ளு சாதம் கொடுப்பது, காகத்திற்கு அதிகாலையில், அதாவது சூரிய உதய டைமில் காகத்திற்கு தண்ணீரும் ஒரு பாத்திரத்தில் எள்ளு சாதமும் கலந்து வைப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். சனி பகவானுடைய அனுகிரகம் எல்லாமே இது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய முக்கியமான பரிகாரங்களாக இது இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எளிமையான பதிவாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு ல உங்களுக்கு ஏதாவது கோச்சார ரீதியில் சந்திரன் அடிப்படையாக வச்சு பார்க்க வேண்டாம். ஏன்னா சந்திரன் தான் நார்மலாக வந்து கோச்சாரத்தில் சனி எத்தனை போகிறான்னா சந்திரன் அடிப்படையாக வச்சு பார்க்குறோம். ஆனால் இந்த பதிவை பொறுத்தளவில் லக்னத்திற்கு சனி எந்த பாவகத்தில் இருக்கிறாங்க, லக்ன ரீதியாக எத்தனாம் பாவகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் வச்சுமே இந்த பதிவு கொடுத்துருக்குறோம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Mahadev Sambho.